இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கூடவே இருந்து நம்ம லைஃப்பை நாசமாக்குற நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டருங்க உள்ள சைக்காட்டிக் நோய் உள்ள பர்சன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டருங்க சைக்காட்டிக் நோய் யார் யாருக்கெல்லாம் இருக்கலாம்? நம்ம அப்பாவுக்கு இருக்கலாம், நம்ம அம்மாவுக்கு இருக்கலாம், அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி, மேல் வீட்டுக்காரன், கீழ் வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன், போலீஸ், டாக்டர், ஆட்டோக்காரங்க, பெட்ரோல்காரங்க, இந்த மாதிரி தாத்தா பாட்டி, இந்த மாதிரி யாருக்கு வேணால் இந்த நார்சிஸ்டிக் personality disorder வந்து இருக்கலாம். இவங்களுக்கு தான் இருக்கணும், இவங்களுக்கு தான் இருக்கணுன்ட்டு அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. யாருக்கு வேணால் இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நார்சிஸ்டிக் personality disorder அப்படின்னா என்னன்ட்டு தெளிவாக பார்க்கலாம். அவங்க என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா சுயநலவாதிங்க. எல்லாரும் அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க, எல்லாத்தையும் அவங்க அடிமையாக வச்சுக்கிட்டு தான் நினைப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவலாக ட்ரீட் பண்ணவே மாட்டாங்க. ஒரு வேலைக்காரனுக்கு கொடுக்குற மரியாதை கூட கொடுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு செல்ஃபிஷான ஒரு ஆளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க மட்டும் நம்மக்கிட்ட அன்பு பாசம் எல்லாத்தையும் வாங்கிக்குவாங்க, ஆனால் திரும்ப நமக்கு ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. அவங்க என்ன பார்த்தீங்கன்னா நம்மளை அன்பு கொடுக்குற மாதிரி இருக்கும், ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், எது உண்மைன்ட்டே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு ஒரு கன்ஃபியூஸாகவே இருக்கும் அவங்களோட இருக்கும்போது. அவங்க கூட பார்த்தீங்கன்னா தேவைன்னா மட்டும்தான் அன்பு கொடுப்பாங்க, இல்லைன்னா அன்பு கொடுக்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு சுயநலவாதிங்க. ரிலேஷன்ஷிப்பில் நார்சிஸ்டிக் இருந்தால், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவி, இதுக்குள்ளார நார்சிஸ்டிக் இருந்தால் எப்படி இருக்குன்னு நான் சொல்ல வரேன். உடனே இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இதுக்குள்ளார தான் நார்சிஸ்டிக் இருக்குன்ற அவசியம் இல்லை, யாராக வேணால் இருக்கலாம். அதான் நான் சொன்னேன்ல, தாத்தா பாட்டியாக கூட நார்சிஸ்டிக்காக இருக்கலாம். இவங்க தான் நார்சிஸ்டிக்காக இருக்குன்ட்டு இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரிலேஷன் சொன்னால் அவங்களுக்கு புரியும். இது புரிஞ்சுட்டா மற்ற எல்லாத்தையும் ஈஸியாக அவங்களால கண்டுபிடிச்சிட முடியும். ரிலேஷன்ஷிப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல அன்பு கொடுப்பாங்க, அப்புறம் மதிக்கவே மாட்டாங்க, அப்புறம் உங்களை விட்டு போயிடுவாங்க. ஆமாங்க, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அவ்வளோ அன்பாக இருப்பாங்க, அவ்வளோ கேரிங்காக இருப்பாங்க. ச்சே, இந்த மாதிரி ஒரு பர்சன்ஸை பார்த்ததே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பயங்கர கேர் கொடுப்பாங்க. பட் இதெல்லாம் உண்மையான அன்பு கிடையவே கிடையாது. அவங்க ஒரு அன்பு கொடுத்தாங்கன்னா அதில் ஒரு பெனிஃபிட் தான் இருந்தால் மட்டும்தான் அன்பு கொடுப்பாங்க. ஆமாங்க, அந்த அன்பு எதுக்கு கொடுக்குறாங்கன்னா அவங்க கண்ட்ரோலை கொண்டு வரத்துக்கு தான் அன்பு தவிர உண்மையான அன்பு கிடையவே கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பையன் நார்சிஸ்டிக்காக இருந்தால் அந்த ஒரு பொண்ணு நிறைய சொத்து வச்சுருக்கா. அப்போ என்னென்னா அன்பு கொடுத்து அவங்க கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு பொண்ணு நார்சிஸ்டிக்காக இருந்தால் அந்த பொண்ணுக்கு அமெரிக்கா போகணுன்ட்டு ஆசை ஒரு உதாரணத்துக்கு. அப்போ அமெரிக்கா போகிற பையனை ஒருத்தனை வந்து அன்பு கொடுத்து கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க உண்மையாக அன்புலாம் கொடுக்க மாட்டாங்க. எதுக்காக அந்த அன்புனா மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் அந்த அன்பு. ஓகே, அன்பு கொடுத்துட்டாங்க, கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க, இப்போ அவங்கள மதிக்கவே மாட்டாங்க. ஆமாங்க, முன்ன கொடுத்த அன்பு இப்போ கொடுக்கவே மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வித்ட்ரா பண்ணிக்குவாங்க, அதெல்லாம் எல்லாத்தையும் கம்மி பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சாதான் சந்தோஷம் தவிர நீங்கள் ஜெயிச்சாலாம் சந்தோஷம் கிடையாது. தயவுசெய்து நல்ல விஷயத்தெல்லாம் அவங்ககிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அவங்க என்னென்னா உங்கள் பர்த்டே உங்களுக்கு விஷ் பண்ணவே மாட்டாங்க, இல்லை லேட்டாக விஷ் பண்ணுவாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் டிகிரி வாங்குற நாள் அன்றைக்கி உங்களை ஹர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் உங்களை மேரேஜ் ஆனிவர்சரி, அப்புறம் நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற நாள். ஸோ முக்கியமான நாளை தான் உங்களை முக்கியமாக வச்சு செய்வாங்க. ஸோ நீங்கள் உங்கள் சந்தோஷத்தை கெடுக்கிறது தான் அவங்களோட சந்தோஷமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சைடடாக தான் இருக்கும். அவங்க எதுக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டாங்க, எதுக்குமே பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் போய் எடுத்து எடுத்து சால்வ் பண்ணிட்டுப்பீங்க தவிர அவங்க எதுக்குமே பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்கும் அவங்களோட வாழும்போது. ஆக்சுவலாக அவங்க தான் தப்பு பண்ணியிருப்பாங்க, ஆனால் நீங்கள் தப்பு பண்ண மாதிரி உங்கள் மேலே ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக யார் தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறதுலே உங்கள் லைஃப் போயிடும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீ தானே தப்பு பண்ண, ஓ நானா, இல்லை நீ, ஓ நானா, ஓ நான் தான் தப்பு புரிஞ்சேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்லேயே உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக போயிடும். அப்புறம் அவங்க சொல்கிறது மேக்ஸிமம் பொய்யாக தான் இருக்கும். 90% ஆஃப் விஷயம் அவங்க சொல்கிறது மேக்ஸிமம் பொய்யாக தாங்க இருக்கும். அவங்க உண்மை அதிகமாக பேசவே மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்க சாரி கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க தப்பு பண்ணதாக அவங்க நினச்சதே இல்லை. ஆமாங்க, அவங்க சாரி கேட்கவே மாட்டாங்க. ஒரு வேளை அப்படி அவங்க சாரி கேட்குறதா இருந்தாலும் அது மனசால் வந்த சாரியாக இருக்காது. ஆக்சுவலாக அவங்க தப்பு பண்ணுவாங்க, ஆனால் நீங்கள் தான் போய் சாரி கேட்டுட்ருப்பீங்க. ஸோ அவங்க சாரியே கேட்க மாட்டாங்க, ஆனால் அவங்க தான் கேட்கணும். பட் அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்கான அன்பு, ஃபேக்கான கேரிங்லாம் கொடுத்து வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா மொத்தமாக அவங்கள அடிச்சிட்டா அவங்கள விட்டு விலகிடுவீங்கன்ட்டு அப்பப்போ ஃபேக்கான அன்பு, ஃபேக்கான கேரிங்லாம் அவங்கள்ட்ட கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ எப்பப்போல்லாம் அவங்கள விட்டு விலகலான்ட்டு தோணும் போதோ அந்த ஃபேக்கான அன்பு, ஃபேக்கான கேரிங் அந்த ரிலேஷன்ஷிப்லேயே அவங்கள இருக்க வைக்கும் உங்களை. அப்புறம் சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டு கொடுப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நாள் இல்லை சில நாட்கள் உங்கள்கிட்ட சுத்தமாக பேச மாட்டாங்க. எதுக்குன்னா நீங்கள் வேஸ்ட்டுன்னு ஃபீல் பண்ணணும், நீங்கள் ஒர்த்தே இல்லைன்ட்டு ஃபீல் பண்ணணும், அவங்கள போய் கெஞ்சணும், என்ன லவ் பண்ணுன்னு பெக் பண்ணணும், நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகணும், நீங்கள் கஷ்டப்படணும், அதை பார்த்து அவங்க சந்தோஷப்படணும். ஸோ அதுக்காக ஏற்பாடு பண்ணப்பட்டது தான் சைலண்ட் ட்ரீட்மெண்ட். ஓகே, அன்பு கொடுத்துட்டாங்க, அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க அவங்க கண்ட்ரோலுக்கு. அப்புறம் உங்களை மதிக்கவே இல்லை, அப்புறம் உங்களை விட்டு விலகிடுவாங்க. ஆமாங்க, திடீர்னு ஒரு நாள் உங்களை விட்டு விலகிடுவாங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்க, எவ்வளோ வருத்தப்படுவீங்க, அதெல்லாம் பற்றி கவலையே பட மாட்டாங்க. இதில் என்ன ஒரு காமெடினா 50% ஆஃப் Narcissist திரும்பவும் வருவாங்க. அதாவது அவங்களுக்கு யாருமே அன்பு செலுத்தலை, அவங்களை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியல, அவங்க போடுற பழியை யாரும் ஏற்றுக்கல அப்படின்லாம் திரும்பவும் உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் ரொம்ப அன்பானவராக இருந்தால், ரொம்ப கேர் பண்ணுறவராக இருந்தால், எவ்வளோ அடித்தாலும் தாங்குறவராக இருந்தால் உங்ககிட்ட வரதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஏங்க Narcissist வருவாங்கன்னு சொல்கிறதாக வெயிட் பண்ணிட்டுருக்காதீங்க, எப்போ Narcissist வருவாங்கன்ட்டு. அவங்க என்ன வேணால் ஆக்சுவலாக பண்ணுவாங்க, எப்போ வேணால் பண்ணுவாங்க. அது ஆக்சுவலாக ஒரு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் கல்யாண லைஃப் அவங்கள விட்டு பிரிஞ்சு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் லைஃப்பை வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஒரு 1 இயர் 2 இயர் கழித்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க பர்த்டே விஷ் பண்ணுவாங்க. சரி, நீங்களும் ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து உங்களை ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணலாமான்னு கேட்பாங்க. அப்புறம் நீங்களும் போவீங்க. அப்புறம் உங்ககிட்ட அதை இதை பேசி உங்கள் மைண்டை பிரெயின் வாஷ் செய்து விடுவார்கள். ஸோ ரொம்ப உஷாராக இருக்கணும். அவங்க திருந்திட்டாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, கிடையவே கிடையாது. திரும்ப வந்து முன்ன கொடுத்த அடியோடு இப்போ பயங்கரமான ஒரு அடியை கொடுத்துட்டு போவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அன்பு கொடுப்பாங்க, உங்களை நம்மளை மதிக்கவே மாட்டாங்க, நம்மளை விட்டு போயிடுவாங்க, ரிப்பீட். அன்பு கொடுப்பாங்க, நம்மளை மதிக்கவே மாட்டாங்க, நம்மளை விட்டு போயிடுவாங்க, ரிப்பீட். அன்பு கொடுப்பாங்க, நம்மளை மதிக்கவே மாட்டாங்க, நம்மளை விட்டு போயிடுவாங்க, ரிப்பீட்டு. இதே தாங்க போடுவாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு உண்மையாக அன்பு கொடுக்கவே தெரியாது, முடியாது, அவங்கக்கிட்ட இல்லைங்க அது. ஆக்சுவலாக அவங்களுக்கு ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை. அதுதான் இந்த நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டருங்கிறது வந்து அவங்களுக்கு ஃபீலிங்ஸே இல்லைங்க. மற்றவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியும், பட் அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க என்னென்னா மற்ற எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும், எல்லாத்தையும் அடிமையாக வச்சுருக்கணும், அதுதான் அவங்களோட விஷயமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அவங்க பார்த்தீங்கன்னா relationship, husband and wife, lover அப்படிலாம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லோரும் சப்ளை. சப்ளைனா என்னன்னா, யாரோ ஒருத்தருக்கு அவங்க அன்பு செலுத்திகிட்டே இருக்கணும், யாரோ அவங்கள கவனிச்சிக்கிட்டே இருக்கணும், யாரோ அவங்க போடுற பழியை ஏற்றுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் ஒரு ஆள் தேவை தவிர வேறு ரிலேஷன்ஷிப்லாம் வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு 50% ஆஃப் நார்சிஸ்டிக் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறையா பேர்த்திட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் தான் நினச்சிக்கிறீங்க அவங்க உங்ககிட்ட மட்டும் தான் பேசிகிட்டு இருப்பாங்கன்னு நினச்சிட்டு. உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, உங்ககிட்ட நல்லா பேசாத போது இன்னொருத்தர்கிட்ட நல்லா பேசுவாங்க, அவங்கக்கிட்ட நல்லா பேசாத போது இன்னொருத்தர்கிட்ட நல்லா பேசுவாங்க, அவங்கக்கிட்ட நல்லா பேசாத போது உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க. ஸோ அதுதாங்க ஆக்சுவலாக. மீதி 50% ஆஃப் நார்சிஸ்டிக் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அவங்க பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. போர் அடிக்கும் போது உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க, திரும்ப அவங்க போயிடுவாங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நான் உனக்கு ஒன்றுமே விட்டு கொடுக்க மாட்டேன், ஆனால் நீ மட்டும் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும், நான் உன்னை கஷ்டப்படுத்திகிட்டே தான் இருப்பேன், ஆனால் நீ எனக்கு அன்பு கொடுத்துட்டே தான் இருக்கணும், எனக்கு கண்ட்ரோலில் தான் இருக்கணும், எனக்கு அடிமையாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதான் நார்சிஸ்டிக்கோட எழுதப்படாத சட்டம். அவங்கள உலகத்தில் யாராலையும் அவங்கள திருப்திப்படுத்தவே முடியாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ வேணால் செய்யுங்க, விட்டு கொடுங்க, கடைசியில் ஒன்றுமே செய்யாத மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன செஞ்சாலும் ஈஸியாக அவங்களுக்கு போர் அடிச்சிருங்க. அவங்கள யாராலையும் திருப்திப்படுத்தவே முடியாது. அவங்கள தயவு செய்து மாற்றணுன்ட்டு முயற்சி பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கை தான் நடுத்தெருக்கு வரும். அவங்கள மாற்றவும் முடியாது. அவங்க லைஃப் லாங் ஃபுல்லாக அப்படியே தான் இருப்பாங்க. சரி தம்பி, இவ்வளோ விஷயம் சொல்கிற, இதில் என்ன தான் சொல்யூஷன், இதுக்கு என்ன தான் சொல்யூஷன், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்கள விட்டு விலகிறது மட்டும்தான் ஒரே சொல்யூஷனை தவிர அவங்க கூட இருந்தால் அவங்களால நிம்மதியாக இருக்க முடியாது. நீங்கள் நினச்சிங்க இப்போ அவங்க நார்சிஸ்டிக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன், இனிமேல் நான் உஷாராக இருந்திருக்கேன்ட்டு, கிடையவே கிடையாது. அவங்க உங்கள் கான்டாக்டில் இருந்தாலும், உங்கள்கிட்ட பேசுகிறனாலும், உங்கள் கூட இருந்தாலும் உங்களை கஷ்டப்படுத்திகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ ஃபோன் கால், டெக்ஸ்ட்டு பார்க்குறது, இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும் தவிர அவங்க கூட இருந்தால் அவங்கள கஷ்டப்படுத்திகிட்டே தான் இருப்பார்கள். சரி, இப்போ ஃபேமிலி இருக்குது, குழந்த, கிட்ஸ் இப்படிலாம் இருக்குது, இதுக்கப்புறம் என்னால் பிரிய முடியல, அப்படி வேறு வழி இல்லைனா மட்டும் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி பிஹேவ் பண்ணுங்கள். அவங்க உங்களை கஷ்டப்படுத்தினா நீங்களும் அவங்களை கஷ்டப்படுத்துங்க, அவங்க உங்களை ஹர்ட் பண்ணால் நீங்களும் அவங்கள ஹர்ட் பண்ணுங்கள், அவங்க உங்களை ஏமாற்றுனா நீங்களும் ஏமாற்றுங்க. ஸோ இவங்கக்கிட்ட இப்படி இருந்தால் மட்டும்தான் மேனேஜ் பண்ண முடியும். அவங்களுக்காக எதையும் விட்டு கொடுக்காதீர்கள். அவங்க கண்டிப்பாக உங்களுக்காக ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
அவங்க சொல்கிற எந்த விஷயத்தையும் நம்பாதீங்க. எல்லாமே மேக்ஸிமம் பொய்யாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதீங்க. இந்த வாங்கி அந்த காதில் விட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருங்க. அவங்கக்கிட்ட எதையும் எதிர்பார்க்காதீர்கள். எதிர்பார்த்தா ஏமாந்து தான் போவீங்க. ஸோ தினைக்கு இவங்களோட கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்கிறதோட டைவர்ஸ் வாங்கின அடுத்த நாள் நீங்கள் நிம்மதியாக தான் இருக்கலாம். ஸோ இவங்களை விட்டு பிரியறது மட்டும்தான் ஒரே சொல்யூஷன். அது முடியாதவங்க வேணால் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி பிஹேவ் பண்ணுங்கள். அவங்களுக்கு எதையுமே விட்டு கொடுக்காதீங்க. அவங்க சொல்கிற விஷயத்த நம்பாதீங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட எதையும் எதிர்பார்க்காதீங்க. ஏங்க இப்போ நான் நார்சிஸ்டிக்னு சொன்னேன்னா எல்லாருமே நார்சிஸ்டிக்னு நினச்சிக்காதீங்க. என்னடா இவன் சொல்கிறத பார்த்தா எல்லாருமே நார்சிஸ்டிக் மாதிரி தான் இருக்குன்ட்டு. நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டினா ரொம்ப ரேர். நீ வாழ்க்கையில் ஒருத்தர் பார்த்துருப்பீங்க, இல்லை பார்க்காத கூட இருந்திருக்கலாம், அந்தளவுக்கு இருக்கும். ஸோ உடனே எல்லாத்தையும் நார்சிஸ்டிக்னு நினச்சிக்காதீங்க. நான் நல்லா புரிஞ்சுக்காங்க, உலகத்தில் யாருமே நல்லவனாக இருக்க முடியாது. யாரை எடுத்துக்கிட்டாலும் சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்காததாக இருக்கும். சில விஷயம் சில பேர்த்திட்ட நம்மளுக்கு பிடிக்காது. சில டைம் நாம்ளே சுயநலமாக தான் இருந்திருப்போம், நாம்ளே செல்ஃபிஷாக தான் இருந்திருப்போம். சில டைம் பார்த்தீங்கன்னா நாம் தப்பு பண்ணியிருப்போம், பட் மற்றவங்க மேலே தப்பு போட்டிருப்போம். பட் உடனே நாம் நார்சிஸ்டிக் அப்படிலாம் நினச்சிடக்கூடாது. சில பேர் நார்சிஸ்டிக் character இருக்கலாம், பட் நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டராக இல்லாத கூட இருக்கலாம். அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது. அதெல்லாம் நார்சிஸ்டிக்னு ஒருத்தர் கண்டுபிடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 1 இயர் இல்லை 6 மந்த் ஆகும். அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்குள்ளே நம்ம அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. ஸோ ஏன்னா இவங்க கூட இருக்கிறவங்களை மட்டும்தான் டார்ச்சர் பண்ணுவாங்களே தவிர மற்ற வெளியில் எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கி வச்சுருப்பாங்க. ஆமாங்க, நீங்கள் இவரை பற்றி வேறு யார்கிட்டயோ போய் சொல்லி பாருங்கள், அவங்களாம் நம்பவே மாட்டாங்க. அவங்க எவ்வளோ பெரிய நல்லவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கூட வாழ்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ நரக வேதனையாக இருக்கும், ரொம்ப ஒரு மன உளைச்சலாகவே ஆக்சுவலாக இருக்கும். ஸோ கன்ஃபார்ம் பண்ணுறதுனா இப்போ நான் சொல்கிறது எல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களான்ட்டு பாருங்கள். அண்டர்லைன் இந்த வேர்டு எப்போவுமே இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். எப்போவுமே உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே ட்ரை பண்ணிருக்காங்கன்னு பாருங்கள். அதாவது ஒரு அடிமையாக வச்சுக்கிறதுக்கே உங்களை ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்களான்ட்டு பாருங்கள். அதாவது அவங்க மட்டும் எல்லாத்தையும் நம்மக்கிட்டேருந்து வாங்கிக்குவாங்க, ஆனால் உங்களுக்கு ஒன்றுமே செய்கிறது இல்லையான்ட்டு பாருங்கள். அதாவது அன்பையும் கொடுத்துருப்பாங்க, ஹர்ட்டையும் கொடுத்துருப்பாங்க, எது உண்மைன்ட்டே கண்டுபிடிக்கலையான்ட்டு பாருங்கள். ஆக்சுவலாக தேவைன்னா மட்டும்தான் அன்பு கொடுப்பாங்க, இல்லைனா அன்பு கொடுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நிலமை இருக்கான்ட்டு பாருங்கள். ஆக்சுவலாக அவங்க எதுக்குமே பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் தான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பொறுப்பெடுத்து சால்வ் பண்ணிட்டுப்பீங்க தவிர ஒரு இஷ்யூனா அவங்க எதுக்குமே பொறுப்பே எடுக்கலையான்ட்டு பாருங்கள். ஆக்சுவலாக கன்ஃபியூஸ் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்க தான் தப்பு பண்ணியிருப்பாங்க, ஆனால் நீங்கள் தப்பு பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். கில்ட்டி ஃபீலிங்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இருக்கான்ட்டு பாருங்கள். ஆக்சுவலாக அவங்க சொல்கிறதுக்கும் செய்கிறதுக்கு சம்மந்தமே இருக்காது. நிறையா ப்ராமிஸ் கொடுத்துருப்பாங்க, பட் எதையுமே அவங்க நிறைவேற்றிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியே இருக்கான்ட்டு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் தப்பு பண்ணியிருப்பாங்க, நீங்கள் போய் சாரி கேட்குற மாதிரி சுச்சுவேஷனே இருக்கான்ட்டு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைலண்ட் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து கொஞ்ச நாள் உங்களை டெஸ்ட் பண்ணுறாங்களான்ட்டு பாருங்கள். நீங்கள் ஒர்த்தே இல்லையான்ட்டு ஃபீல் பண்ண வைக்கிறாங்களான்ட்டு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் எமோஷ்னலாக உங்களை மேனிப்புலேட் பண்ணியிருப்பாங்க, எமோஷ்னலாக உங்களை கண்ட்ரோல் பண்ண வச்சுருப்பாங்க, எமோஷ்னலாக உங்களை பிளாக்மெயில் பண்ணுறாங்களான்ட்டு பாருங்கள். உங்களால் வாழ்க்கையில் ஒரு இண்டிபெண்ட்டாக டிசிஷனே எடுக்க முடியலையான்ட்டு பாருங்கள். சுயமாக உங்களால் ஒரு முடிவே எடுக்க முடியாது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி உங்களை விட்டு விலக்கி தனியாக உங்களை வச்சுருக்காங்களான்ட்டு பாருங்கள். எல்லா சோர்ஸையும் கட் பண்ணியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து இதுக்கப்புறம் கொடுக்கறதுக்கே ஒன்றும் இல்லாத மாதிரி ஒன்றுமே இல்லாத சும்மா உட்காந்துட்டு இருக்கலான்ட்டு பாருங்கள். அதாவது உங்கள் லைஃப் எனர்ஜியே பிடிச்சிருப்பாங்க, உங்கள் எமோஷ்னலான எனர்ஜி எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துருப்பாங்க. இதுக்கு மேலே கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி உங்களையே தொலைச்சிட்டு உட்காந்துட்ருக்கீங்களான்ட்டு பாருங்கள். அதை ஒரு டென்ஷனாகவே இருக்கும், பயமாகவே இருக்கும், அது சர்ப்ரைஸாகவே இருக்கும். அடுத்து என்ன நடக்க போதோ தெரியலையோ, இல்லை இது எங்கே போய் முடியுதான்ட்டு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருந்தால் தயவுசெய்து இவங்களை விட்டு விலகுங்க. ஸோ கன்க்ளூஷனாக சொல்ல வரேன், இவங்க இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எங்கேயுமே போகாது. இவங்களை விட்டு விலகுனா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். தவிர இவங்க இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கை அதே இடத்துல தான் இருக்கும். இவங்களை விட்டு எஸ்கேப் ஆனால் மட்டும்தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். தவிர இவங்க கூட இருந்தால் நீங்கள் சந்தோஷமாகவே இருக்க முடியாது. ஸோ இவங்களை விட்டு விலகுனா மட்டும்தான் நீங்கள் உண்மையாக ஜெயித்த மாதிரி, தவிர இவங்க கூட இருந்தாலும் இவங்களை ஜெயிக்கவே முடியாது. ஸோ சில பேர் நார்சிஸ்டிக்கோட ரொம்ப அட்டாச்சாக இருப்பீங்க, எப்படி விலகிறதுனே தெரியாத மாதிரி இருக்கும். ஸோ தயவுசெய்து அவங்கள விட்டு விலகுங்க. நீங்கள் எவ்வளோ விட்டு கொடுத்தாலும் அவங்களுக்கு உனக்கு ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. எத்தனை 10-15 ரிலேஷன்ஷிப் போனாலும் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, எவ்வளோ அழகு இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திகிட்டே தான் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் அதே நிலமை தான். அவங்கள மற்றவங்களுக்கு ஹர்ட் பண்ணாத, மற்றவங்களை கஷ்டப்படுத்தாத அவங்களால வாழவே முடியாது. ஸோ அவங்கள விட்டு விலகுங்க. அதுக்கப்புறம் வேறு யாராச்சும் நார்சிஸ்டிக்கிட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாராவது மாட்டிகிட்டு இருக்காங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இல்லை நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க, இவங்ககிட்ட இருந்து தப்பிச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க கூட இருக்கிற வரைக்கும் நீங்கள் உண்மையான லைஃபே வாழ முடியாது. ஒரு ட்ராமாவான லைஃப்லேயே உங்களை வாழ வச்சிட்ருப்பாங்க. ஸோ இவங்களை விட்டு விலகினா மட்டும்தான் நீங்கள் உண்மையான லைஃப்பை பார்க்க முடியும். ஸோ இவங்களை விட்டு விலகுவோம். நம்ம உண்மையாக இந்த லைஃப்பில் அன்பு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களோட நம்ம வாழ்வோம், இவங்கள விட்டு நம்ம எஸ்கேப் ஆவோம்.